நம்ம தல அஜித்தோட விவேகம் ப்ரீ பிஸ்னஸ் நெக்ஸ்ட் வீக்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன அஜித் படங்களோட ப்ரீ பிஸ்னஸ் கூட இந்த விவேகமை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் 80 க்ரோருக்கு மேல. Ajith first time 60 crore plus பட்ஜெட்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. வேதாளமோட தமிழ்நாடு ஷேர் 47 க்ரோர். அதனால விவேகமோட தமிழ்நாடு ரைட்ஸ் 47 to 51 க்ரோருக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த படத்தோட தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்க Sri Green production, 7G films, Sri Thenandal ஃபிலிம்ஸ்குள்ள ஒரு பெரிய போட்டி இப்போ போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட Kerala rights 3 to 4 crore, Karnataka rights 5 to 6 crore, overseas rights 20 க்ரோருக்கு மேலே வாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. விவேக் ஓப்ராய் இந்த படத்தில் அஜித்தோட வில்லனா நடிச்சிருக்கிறதுனால ஹிந்தி லாங்குவேஜோட ரைட்ஸ் 8 to 10 க்ரோருக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏற்கனவே ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் லுக் அஜித்தோட ஸ்டில்ஸ் இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை ரொம்ப ஜாஸ்தியாக்கிருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நம்ம தல அஜித்தோட இந்த விவேகம் 110 க்ரோருக்கு மேலே ப்ரீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. சிவா டைரக்ஷனில் அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. வர ஆகஸ்ட் 10 இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் தெரிஞ்சிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood Tv-க்கு.